அன்பருக்கு அன்பர்களே, இனிய மாலை வணக்கம். எப்பொழுதுமே உப்புச்சப்பில்லாத செய்திகளையே நாட்டு நடப்பில் பதிவிடுகிறீர்கள் என்று என் நண்பர் ஒருவர் கடிந்து கொண்டார். அவருக்காக மார்கழி குளிரில் ஒரு சூடான கச்சேரியை பற்றி பார்ப்போம். சென்னை மியூசிக் அகாடமியில் கிறிஸ்துமஸ் நாளன்று நடைபெற்ற TM கிருஷ்ணாவின் இசை கச்சேரி கர்நாடக இசை வரலாற்றிலும் முக்கியமான ஒன்றாக அமைந்துவிட்டது. கடந்த 10 ஆண்டுகளாகவே TM Krishna தொடர்ந்து பல புரட்சிகளை நிகழ்த்தி வந்திருக்கிறார். அவரது முழக்கம் கர்நாடக இசையை ஜனநாயகப்படுத்த வேண்டும், கர்நாடக இசையை எல்லோருக்குமானதாக உருமாற்றி சீர்திருத்தங்கள் வேண்டும் என்பதுடன் செயல்பாடுகளும் கூட அப்படியே அமைந்திருந்தது. ஒரு கட்டத்தில் கலையை சாமானியருக்கும் கொண்டு செல்வதற்கு எதிராக சூழல் இருப்பதாக கூறி இனி மார்கழி சீசன் கச்சேரிகளில் பங்கேற்க மாட்டேன் என்றே கிருஷ்ணா அறிவித்தார். அதே வேகத்தோடு குப்பங்களுக்கும் சேரிகளுக்கும் சென்று வெகுஜன மக்கள் மத்தியில் கச்சேரிகள் பாடுவது, சங்கீதத்தை ஒரு பிரிவினர் மட்டும் ஆக்கிரமிப்பதாக கூறி அதற்கு எதிராக முழங்குவது என்று அவர் தொடர்ந்த நடவடிக்கைகள் சர்ச்சைகளை உண்டாக்கின. சமீபத்தில் MS Subbulakshmi விருது கூட அவருக்கு அறிவிக்கப்பட்டு பெரும் சர்ச்சைக்கு உள்ளாக்கி நீதிமன்ற வழக்கு விசாரணை வரை சென்றது. இந்நிலையில் தன் முடிவை மாற்றிக்கொண்டு, அதாவது 10 ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை மார்கழி கச்சேரிகளில் பங்கேற்பேன் என்று கிருஷ்ணா சமீபத்தில் அறிவித்தார். கிருஷ்ணாவின் நடவடிக்கைகளால் கர்நாடக இசை அறிஞர் ரசிகர்கள் அவரை வெறுத்து விட்டார்கள். இந்த நிகழ்ச்சியை கர்நாடக இசை ரசிகர்கள் புறக்கணிப்பார்கள் என்ற பேச்சு கூட எழுந்தது. இசைக்கலைஞர்கள் சிலர் கிருஷ்ணா மீது முன்வைத்த விமர்சனம் கூட சமூக வலைத்தளங்களில் வைரலாயிற்று. இந்த சூழலில்தான் மியூசிக் அகாடமியின் 98வது ஆண்டு மார்கழி கச்சேரிகளின் ஒரு பகுதியாக TM கிருஷ்ணாவின் கச்சேரி கிறிஸ்துமஸ் நாளன்று நடைபெற்றது. கிருஷ்ணாவின் எதிர்ப்பாளர்கள் அனைவரின் எதிர்பார்ப்புகளையும் பொய்யாக்கினார். கர்நாடக இசை ரசிகர்கள் மியூசிக் அகாடமியில் முழு இருக்கைகளில் நிறைந்ததோடு 1000க்கும் மேற்பட்ட ரசிகர்கள் அரங்கத்திற்கு வெளியே கூட நின்றிருந்தார்களாம். எல்லா மரபுகளையும் தூக்கி போட்டு உடைக்கும் வகையில் லுங்கி, டிஷர்ட் சகிதம் சபாவுக்குள் நுழைந்த கிருஷ்ணா கச்சேரியை தனது கருத்துக்களை பரப்பும் ஜனநாயக களமாகவும் மாற்றிவிட்டாராம். ராமரோ கிறிஸ்துவோ அல்லாவோ எல்லா இறையருளும் ஒன்றுதான் என்றும் எல்லா மனிதரும் ஒன்றுதான் என்றும் பொருள்படும் பாடல்களை பாடிய கிருஷ்ணா கச்சேரியின் உச்ச பாடலாக அமைந்தது எழுத்தாளர் பெருமாள் முருகன் எழுதிய சுதந்திர வேண்டும் என்ற பாடலாம். முழு கச்சேரியும் தன்னுடைய இசை மேதமையால் நிறைத்த கிருஷ்ணா கூடவே ஜனநாயகத்துக்கான தன் வேட்கையையும் வெளிப்படுத்தியதற்கும் உற்சாக வரவேற்பு அளித்தனர் ரசிகர்களும் சபா நிர்வாகிகளும். கச்சேரி முடிந்ததும் அகாடமி நிர்வாகி என் ரவி அவரை வாரி அணைத்துக் கொண்டது. ஒட்டுமொத்த அரங்கமும் எழுந்து நின்று பல நிமிடங்களுக்கு கைதட்டியது. சமூகத்தின் மனசாட்சியாக விளங்கும் ஒரு அற்புத கலைஞருக்கான மகத்தான மரியாதையாக அமைந்துவிட்டது. எப்படியோ ஒரு மாபெரும் கலைஞர் இசை எல்லோருக்கும் பொது என்ற புரட்சியில் வெற்றி கண்டார் என்பது ஒரு மிரக்கிள் தானே.